ஓம் நமச்சிவாய. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் ராஜகோபுரம் அருகிலிருந்து பெண் டிவிக்காக உங்கள் ஜோதீஸ்வரன்.
திருவண்ணாமலை தலம் நடுநாட்டுத் தலங்களுள் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான். இத்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவெம்பானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம் இது. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழிந்த தலம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதாரத் தலங்களுள் இது மணிப்பூரகத்தலம். இத்தல மலையுச்சியில் ஏற்றப்படும் மகாதீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலம். மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. இவ்வாலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் உள்ளன. நூற்றி நாற்பத்தி இரண்டு சந்நிதிகள், இருபத்தி இரண்டு பிள்ளையார்கள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், பாலரமணர் தவம் செய்த இடம், நாற்பத்தி மூன்று செப்புச் சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம். ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் உள்ளன. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். பஞ்ச லிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்ம லிங்கமும் உள்ளன. கால பைரவர் சந்நிதியும் உண்டு. இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்கப்பெறுகிறார். அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணில் காட்சி தருகிறார். அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்றபோது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தார் கோபுரத்திளையனார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளையனார் சந்நிதி கிளி கோபுரம் அருகேயுள்ளது. காம தகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான். ஆடி பூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சந்நிதி முன் தீமிதி திருவிழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலமாகும். இங்கே உள்ள கோயிலில் அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் காட்சி அளிக்கிறார்.
மேலும் இக்கோயிலின் சிவன் பார்வதிற்காக இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோயில் என்று வரலாறு கூறுகிறது. மற்றும் ஒரு சிவன் பக்தரான பல்லாலா இக்கோயிலுக்காக பல கட்டிடங்கள் கட்டி கொடுத்துள்ளார். இவர் செய்த உதவியை சிவனடியார் பாராட்டும் விதத்தில் பல்லாலா இறைவனடி சேர்ந்த பின்பு சிவபெருமானே வந்து இம்மன்னருக்கு வாரிசு இல்லை என்றதால் அவரே இறுதிச் சடங்குகள் செய்தார் என வரலாறு கூறுகிறது. சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்தில் உருவான மற்றொரு வரலாறு சுவாரஸ்யமான புராணம். ஒரு தருணத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டிய நிலையில் சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்தில் தோற்றமளித்து விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சிவனுடைய கால்கள் மற்றும் சிரதத்தை கண்டுபிடிக்க சவால் விடுத்தார். இந்த சவாலை ஏற்ற பிரம்மா மற்றும் விஷ்ணு தோல்வியடைந்தனர். இந்த போட்டியில் பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லிவிட்டார். இதனால் கோபமடைந்த சிவன் பிரம்மாவிற்கு சாபம் கொடுத்தார். இந்த சாபத்தினால் பிரம்மாவிற்கு இந்தியாவில் எந்த ஒரு இடத்திலும் கோயில் இல்லை. இதனால் பிரம்மாவை யாரும் எந்த கோயிலிலும் சென்று வணங்க முடியாத நிலை உள்ளது. இன்று திருவண்ணாமலையில் சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. ஆதலால் இது ஒரு பஞ்சபூத தலமாக தமிழ்நாட்டில் திகழ்கிறது. ஒன்பது கோபுரங்கள். கிழக்கே ராஜகோபுரம், வீரவல்லாள கோபுரம், கிளி கோபுரம், தெற்கே திருமஞ்சன கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கே பேய் கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், வடக்கே அம்மணி அம்மாள் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம். சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இதை காந்தமலை என்பர். காரணம், இம்மலையை தரிசிக்க ஒருவரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல் கவர்ந்து இங்கு வரவழைக்கும். கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலியுகத்தில் கல் மலையாகவும் திகழ்கிறது. மலையின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு அடி. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இப்பாதையில் இருபது ஆசிரமங்களும் முன்னூற்று அறுபது தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைந்துள்ளது என்பர். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தேழு வகை தரிசனம் காணலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பல மன்னர்களால் சிறந்த முறையில் பல்வேறு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த கட்டமைப்பானது உலக அளவில் போற்றும்படி அமைந்துள்ளது. கடந்த ஆயிரம் ஆண்டு காலமாக நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகள் இக்கோயிலை மிகச்சிறந்த ஸ்தானத்திற்கு உயர்த்தியுள்ளது. இந்த கோயிலை பற்றி தமிழ் இலக்கணத்தில் முன்னணி கவிகளான அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் மற்றும் சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டில் எழுதியுள்ள காவியங்கள் இன்றும் உலகளவில் புகழ்பெற்று விளங்குகிறது.
மேலும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பற்றிய ஒரு தமிழ் மகாகவியான அருணகிரிநாதர் அவருடைய படைப்பில் சிறப்பாக எழுதியுள்ளார். திருப்புகழ் என்ற மகா கவிதை இங்குதான் எழுதி அர்ப்பணிக்கப்பட்டது. மற்றொரு தமிழ் கவிஞர் மகாகவி முத்துசாமி தீட்சிதர் இங்குதான் அவருடைய படைப்பான கீர்த்தி அருணாச்சலம் என்ற கவிதையை எழுதி வெளியிட்டார். இக்கோயிலில் இன்றைய காலகட்டத்தில் மொத்தமாக ஐந்து பிரகாரங்கள் உள்ளன. இந்த ஐந்து பிரகாரங்களிலுமே நந்திகள் அருணாச்சலேஸ்வரரை நோக்கியபடி அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது பிரகாரத்தில் நான்கு திசைகளில் நான்கு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அவை வருமாறு: திருமஞ்சன கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், பேய் கோபுரம் மற்றும் ராஜகோபுரம். ராஜகோபுரம் இருநூற்று பதினேழு அடி உயரம் மற்றும் பதினோரு அடுக்குகள் கொண்ட பிரம்மாண்டமான படைப்பாகும். விஜயநகர் மன்னர் கிருஷ்ணதேவராயர் உதவியுடன் கட்டப்பட்ட இக்கோபுரம் தென்னிந்தியாவின் இரண்டாவது உயரமான கோபுரமாகும். இத்துடன் ஐந்தாவது பிரகாரத்தில் உள்ள ஆயிரம் கால்கள் உள்ள மண்டபம், அத்துடன் சேர்ந்த சிவகங்கா தெப்பக்குளம் இவை யாவும் மன்னர் கிருஷ்ணதேவராயர் புகழ்பாடும். குறிப்பாக இங்கு இருக்கும் ஆயிரம் கால்கள் உள்ள மண்டபம் சிறந்த கைவினைஞர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபம் திருவாதிரை நட்சத்திரம் தோன்றும் நாள் அன்று திருமஞ்சனம் நடைபெறுவதற்காக உபயோகிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரி சேவைக்கு இந்த மண்டபத்தில் கூடுவார்கள். இந்த மண்டபத்தின் கீழே பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் அறை உள்ளது. இங்கு சிவாலிங்கம் உள்ளது. பாதாள லிங்கம் என்று அழைக்கப்படும் இந்த இடத்தில்தான் ஸ்ரீ ரமண மகரிஷி தியானத்தில் அமர்ந்திருந்தார். இந்த பிரகாரத்தின் மற்றொரு சிறப்பம்சம் இங்கிருக்கும் கம்பாட்ட இளையனார் சந்நிதி. இந்த சிறப்பான சந்நிதியை மன்னர் கிருஷ்ணதேவராயர் கட்டினார். இங்கே நான்கு அறைகள் உள்ளன. பிரார்த்தனை செய்வதற்காக மூன்றாவது அறை பக்தர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. நான்காவது அறையில் முருகக் கடவுளின் மூலஸ்தானம் அமைக்கப்பட்டுள்ளது. முதலாவது அறையில் பல அரிய வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழியாகத்தான் இரண்டாவது அறைக்கு செல்ல முடியும். மேலும் சிவகங்கா விநாயகர் சன்னதி, கம்பாட்ட இளையனார் சன்னதிக்கு பின்புறமும் ஆயிரங்கால் மண்டபம் பின்புறமும் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள விமானம் மிகவும் சிறப்பாக பல வண்ணங்களில் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள அருணகிரிநாதர் மண்டபத்தில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், அருணகிரிநாதர் நின்றபடி முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறார். இந்த சன்னதி கோபுரத்திளையனார் சன்னதி என்று அழைக்கப்படுகிறது. இச்சன்னதிக்கு அடுத்து வருவது கல்யாண சுதர்சன சன்னதியாகும். இந்த சன்னதி தெற்கு கோபுரத்திலிருந்து பல்லால மகாராஜா கோபுரத்தை நோக்கி அமைந்துள்ளது. இங்கு ஒரு கல்யாண மண்டபம் கல்யாணம் நடத்த வசதியாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சன்னதியில் லிங்கம், நந்தி மற்றும் தேவியின் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. பல்லாலா மகாராஜா கோபுரம் மன்னர் பல்லாலாவால் கட்டப்பட்டது. அதனால்தான் பல்லாலா மன்னர் இறந்த பின்னர் சிவனடியாரே இறுதி சடங்குகள் செய்தார் என புராணம் கூறுகிறது. இம்மன்னருக்கு வாரிசு இல்லை என்றதனால் அருணாச்சலேஸ்வரரே பல்லாலாவின் மகனாக உருவெடுத்து கடமைகளை செய்தார்.
கோயிலின் நான்காவது பிரகாரத்தில் பிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ளது. பல்லாலா கோபுரத்தின் கிழக்கு புறத்தில் மன்னர் பல்லாலாவின் உருவச் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பிரகாரத்தில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலத்தில் லிங்கம் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது. இத்துடன் கோபுர நுழைவாயிலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு புறத்தில் கொடி கம்பமும் வடக்கு புறத்தில் உண்ணாமலையம்மன் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பிரகாரத்தில் சிவலிங்கத்தை பிரதிபலிக்கும் அனைத்து உருவங்களும் மற்ற தெய்வங்களும் இருக்கிறது. இந்த பிரகாரம்தான் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு மிக அருகில் உள்ளது.
ஆசலிங்கம் ஃபர்ஸ்ட், செகண்ட் ஜம்புகேஸ்வரர்.
ஆ
ஜம்புகேஸ்வரர் வந்து திருவானைக்காவல் திருச்சி ஜலலிங்கம். மூணாவது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர். மூணாவது ஏகாம்பரேஸ்வரர் வந்து காஞ்சிபுரம் நிலம். காளஹஸ்தி வந்து வாயுலிங்கம். அக்னி வந்து அண்ணாமலை. மொத்தம் அஞ்சு பஞ்சபூதம்.
ஓகே,
இங்க வந்து ஃபர்ஸ்ட் ரேணுகாம்பாள், செகண்ட் விநாயகர், மூணாவது ஏழு பேர் கன்னிமார்கள், அதுக்கப்புறம் பிடாரியம்மன், ஐயப்ப சுவாமி.
எல்லாம் உள்ளே இருக்கா?
ஆமா, அங்கதான் உள்ள இருக்காங்க அம்மா. இருங்கண்ணா, அங்க போய் பாருங்கண்ணா. அவனுங்க அஞ்சு பஞ்சபூதங்க நிக்கிற அங்க வந்து அம்மா
உங்கள் பேர் என்ன?
முத்துல. இங்க வந்து ராக்கி செட்டு, மரோட காய், லிசர்டு, சித்தர்கள் இங்க. ஓகேவா? இங்க வந்து அருணாசோடைய அஞ்சு பஞ்சபூதங்கள். அதுல இவர் ஃபர்ஸ்ட்,
ஆ சொல்லுங்க.
செகண்ட் ஜம்புகேஸ்வரர், ஆகாசலிங்கம். இங்க அவர் வந்து ஜம்புகேஸ்வரர், அதாவது ஜம்புகேஸ்வரர் வந்து திருவானைக்காவல்,
அப்படியே போங்க, அப்படியே பின்னாடி வாங்க. ஆ
திருவானைக்காவல்.
கோ பூஜை மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுல நம்ம முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகரிஷிங்க, கந்தர்வர்கள் எல்லாரும் பசுமாட்டுல ஐக்கியமா இருக்கிறதுனால மகாலட்சுமி, சிவபெருமான் எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதுல ஐக்கியமா இருக்கிறதுனால அது பசு பூஜை அப்படின்னாலே லட்சுமி பூஜை தான். அதுக்கு முக்கியத்துவம் வந்து ரொம்ப பெரிய மகிமெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில ஒளிமயமா வாழறதுக்கு அது பெரிய சிறப்பான பூஜை கோ பூஜை. கஜ பூஜையும் ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்ல யானை இருக்கும். கஜ பூஜை வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். எல்லா எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் ஏற்படும். வாழ்க்கையில அவங்க உன்னத நிலைமைக்கு போறதுக்கு வழி கிடைக்கும். அற்புத சக்தி அண்ணாமலையார்.
நான் இன்னைக்கு தான்ப்பா வந்திருக்கோம், இப்பதான்.
பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னி ஸ்தலம் அண்ணாமலையார் ஸ்தலம். இங்க வந்து காலை வச்சாங்கன்னா எப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தாங்கனாலும் தவிடுபொடி ஆயிடும். இந்த மண்ணுல வந்து காலை வச்சாங்கன்னாவே நந்தி தேவருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மைக்கு அரோகரா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.